காணாமல் கடந்து சென்றார். இதை கண்டும் காணாமல் ஒதுங்கி நின்றார். குற்றம் அதுவும் குற்றம், நம் குற்றம். உரிமைகள் தேடி தந்தவர் சிறையில், உண்மையை தேடி சென்றவன் சிறையில், கல்வியை காவியை எதிர்த்தவன் சிறையில், கவிதையால் கண் திறந்தவன் சிறையில், சாதியை சமர் புரிந்தவன் சிறையில், மோடியை மோதி நின்ற பெண் சிறையில், கவிதையும் உரிமையும் சிறையில் இருக்க, காவி மதவெறி சுதந்திரமாய் திரிய, இதை கண்டும் காணாமல் கடந்து சென்றார். இதை கண்டும் காணாமல் ஒதுங்கி நின்றார். குற்றம் அதுவும் குற்றம், நம் குற்றம். ஆசிவ மனிதாவன் உணர்வை அனுமதிக்கும் மனு விதிகள், அனுமதிக்கும் மனு விதிகள். நீதியின் படியில் நடந்து நடந்து மரத்து போயின பாதங்கள், மரத்து போயின பாதங்கள். இதை கண்டும் காணாமல் கடந்து சென்றார். இதை கண்டும் காணாமல் ஒதுங்கி நின்றார். குற்றம் அதுவும் குற்றம், நம் குற்றம். நம்மை போல வாழ்வதற்கு அவர்களுக்கும் விருப்பம் உண்டு, அவர்களுக்கும் விருப்பம் உண்டு. வேண்டாம் என ஒதுங்கிச் செல்ல அவர்களுக்கும் வாய்ப்பு உண்டு, அவர்களுக்கும் வாய்ப்பு உண்டு. அதை வெறுத்தார்கள், பணிய மறுத்தார்கள். அதை வெறுத்தார்கள், பணிய மறுத்தார்கள். அதிகாரத்தின் வலிமையெங்கும் தடுத்தார்கள், தம்மை கொடுத்தார்கள். இன்று அவர்கள், நாளை நீங்கள். இன்று அவர்கள், நாளை நீங்கள். குற்றம் அதிகாரத்தை பணிந்து நின்று, கொடுங்குற்றம் அதிகாரத்தை அடங்கி சென்று. குற்றம் அதுவும் குற்றம், நம் குற்றம், நம் குற்றம். இந்த